வணக்கம். இன்றைக்கி நாம் மீனை வச்சுட்டு ஒரு வறுவல் ஒன்று பண்ணுவோம். இதை வந்து தோசைக்கல்ல தாங்க வச்சு வறுக்க போகிறோம். அதுக்கு 1 கிலோ மீன் வாங்கி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து தண்ணியில் கலந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அந்த கவுச்சி வாடை போயிடும் இல்லைங்களா, அதுக்காக. மசாலாவுக்கு கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கூட ஒரு 10 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்ச விழுதுகளையும் சேர்த்துக்கோங்க. fish fry powder 1.5 spoon சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அதாவது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த டைமில் லெமன் ஒரு அரை பழம் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த லெமனோட சாறு எல்லாத்துலேயும் கலந்துக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு துண்டங்களாக போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். நல்லா உள்ள வெளியில் நல்லா படுற மாதிரி நல்லா பெசரி வச்சுருங்க. கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்ந்து அதையும் போட்டு பெசரி விடுங்க. பச்சரிசி மாவு வந்து முன்னாடியே சேர்க்க வேண்டாம். முன்னாடியே சேர்த்தோம்னு சொன்னால் அந்த மீனில் சரி வர ஒட்டாது. அதனால் மசாலாலாம் பெரட்டிட்டு கடைசியாக போட்டு மாவை மட்டும் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ வாங்க தோசைக்கல்லை வச்சு வறுப்போம். தோசைக்கல் ஒன்று இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். இரும்பு கல்லை வச்சு வறுக்கும்போது நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த மிளகா சாந்து வந்து நல்லா உரைப்பாக நல்லா தெரியும். இப்போ கல்லில் ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கல்லில் வச்சு வறுக்கும்போது எண்ணெயும் அதிகம் ஆகாது, காரமும் குறையாது. நம்ம எந்த அளவு சேர்க்குறோமோ அது அப்படியே இருக்கும். இப்போ ஒவ்வொரு துண்டங்களாக அதில் வந்து நல்லா பரப்பி விடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து மேலாப்பில் அப்படியே பரவுன மாதிரி தெளித்து விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மெதுவாகவே திருப்பி விடுங்க. ஏன்னா துண்டங்கள் வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி பெரிய கரண்டி வச்சு திருப்பினாலும் சரி, இல்லைனா சின்ன ஸ்பூன் மாதிரி எடுத்துகிட்டு அதை வச்சு திருப்பி விடுங்க.
இந்த பக்குவத்தில் செய்கிறது வந்து மீன் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த காரம், வெள்ளைப்பூடு காரம் எல்லாமே அப்படியே இருக்கும், எதுவுமே குறையாது. இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு வறுக்கும்போது நம்ம வந்து பெரியவங்க நல்லா விரும்பி சாப்பிடலாம். அந்தளவு காரமாகவும் நல்லாவும் இருக்கும். குழம்பு கூட தேவையில்லை. இது சாப்பிடும்போது நம்ம வெறும் ரசமோ இல்லை மோரை ஊற்றிட்டு கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். இது தொட்டுக்க வச்சுக்கலாம். மெது மெதுவாக திருப்பி திருப்பி விட்டு வறுத்தெடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே டைமில் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து நல்லா வெந்திருக்கும். எப்போவும் ஒரே ஸ்டைலே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்காத மாதிரி இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு ஒரு டைம் வறுத்தெடுத்து பாருங்கள். நிச்சயம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வறுத்தாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது பாருங்கள். இதே போல் எல்லா துண்டுகளையும் போட்டு வறுத்தெடுத்துக்குவோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.